ஒரு ஏக்கர் கத்திரி தோட்டம் போட்டேன். ஆரம்பத்திலேயே பூச்சி தாக்குதல் இருக்குது. மருந்து அடிச்சடிச்சு பார்க்க பூச்சி தாக்குதலும் இல்லாமல் இருக்குது. என்ன செய்யன்னு தெரியாமல் போவோம். சரி பார்ப்போம், அக்காவிட்ட ஏதாவது தகவல் இருக்க வாய்ப்பு இருக்குது, கேட்டு பார்ப்போம். எக்கா எக்கா.
என்ன தம்பி வரும்போதே புலம்பிட்டு வர மாதிரி இருக்கு. என்னப்பா என்ன விஷயம்? எதுக்கு அக்காவை பார்க்க திடீர்னு வந்திருக்க? இப்பதானே ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்துட்டு போனேன்.
இல்லைக்கா, ஒரு ஏக்கர் வந்து கத்திரிக்காய் தோட்டம் போட்டேன். ஆரம்பத்திலே புழு தாக்கிட்டே இருக்குது. சரி, அப்பவுமே மருந்து அடிச்சுட்டே இருக்காக்கா. ஆனால் அந்த புழு விட்ட மாதிரி இல்லை. மருந்து தான் டோஸ் அதிகமாக கொடுத்தா வந்து நமக்கு உடம்புக்கு இல்லையாக்கா கேடு. அதனால் வந்து குறைவாக தான் கொடுத்துட்டு இருக்கேன். ஏன்னாக்கா நம்ம விற்பனை செய்யணும் இல்லையாக்கா.
ஆமா தம்பி, நீ சொல்றது கரெக்டு தான். ஏன்னா ரசாயன உரங்களை அதிகம் பயன்படுத்துறதுனால நமக்கு செலவு அதிகமாகும், மண்ணு கேடாகும், இன்னொன்னு அடிக்கக்கூடிய நமக்கும் சில பல பாதிப்புகள் வரும். இதையும் தாண்டி அதை வாங்கி சாப்பிடக்கூடிய மக்களுக்கும் பாதிப்பு வருப்பா. இதெல்லாம் தெரிஞ்சு நாம செயற்கை உரங்கள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா இனிமேல் இயற்கை உரங்கள் மூலம் பண்றதுக்கு நாம மாறணும்ப்பா.
சரி அக்கா, இப்போ நீங்கள் கூட சொல்கிறீங்க இயற்கை உரம் பண்ணதுக்கு மாறணும்னு. சரி அக்கா, இயற்கை உரம் போனால் கூட வந்து அதில் வந்து பூச்சி தாக்குதல் வர வாய்ப்பு இருக்கு இல்லையாக்கா? அதை நீங்கள் எப்படி கட்டுப்படுத்துவீங்க?
தம்பி, நம்முடைய முன்னோர்கள் அந்த காலத்துல இயற்கையை நம்பிதான் விவசாயம் பண்ணாங்க. இயற்கை விவசாயம் தான் பண்ணாங்க. இயற்கை பூச்சிக்கொல்லி மருந்து, இயற்கை உரங்கள் இதெல்லாம் போட்டு தான் விவசாயம் பண்ணாங்க. அவங்களுக்கு என்ன லாபம் கிடைக்கலையா, பூச்சிகள் வந்து கட்டுப்படலையா, எல்லாமே நமக்கு இயற்கையில இருக்குப்பா. ஆனா நாம லாப நோக்குல செயல்படுறதுனால அந்த இயற்கையா விட்டுட்டோம். ஆனா இனிமேலும் நாம வந்து நம்மளுடைய வருங்கால சந்ததியினரை பாதுகாக்கணும்னா நாம இயற்கைக்கு பழையபடி மாறினாதான்ப்பா முடியும்.
சரி அக்கா, இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து முற்காலத்துலன்னு பார்க்கும்போது இயற்கை முறையில் தான் வந்து அந்த பூச்சிக்கொல்லிகளையும் அந்த நோய்களையும் வந்து கட்டுப்படுத்தினாங்க. அப்படி இன்னைக்கு எந்த விவசாயிகள் அக்கா செய்கிறாங்க?
தம்பி, இன்னைக்கு செய்யக்கூடிய விவசாயிகள் குறவுதான். ஆனா பழைய மூத்த விவசாயி ஒருத்தர் இருக்காருப்பா எனக்கு தெரிஞ்சு. அவரு எடலாக்குடியை சேர்ந்த ஓ முஸ்தபான்னு சொல்லக்கூடியவர். நல்ல திறமையான ஒரு மூத்த விவசாயிப்பா. அவருக்கு நிறைய அனுபவங்கள் இருக்கு. அவரு அவருடைய தோட்டத்திலையும் அவருடைய வயல்களையும் இயற்கை முறையில் தான் விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. அவரு இன்னைக்கு இரவு நமது குமரி பண்பலையில உழவர் உலகம் நிகழ்ச்சியிலையும் பேசுறாரு. முதல்ல அவருடைய நிகழ்ச்சியை கேளு, அப்புறம் நாம கொஞ்சம் கொஞ்சமா செயற்கை உரத்திலிருந்து இயற்கை உரத்துக்கு நம்ம மாறலாம். சரியா? வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சொல்லுங்க சார், முதல்ல உங்களை பத்தி அறிமுகப்படுத்திக்கோங்க.
என்னுடைய பேர் தானே வந்து முஸ்தபா. இடலாக்குடியில் தானே வந்து நான் வசிக்கேன்.
என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? விவசாயம் தான் நீங்க இப்போ பண்ணிட்டு இருக்கீங்களா? இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
முன்னால் தானே வந்து நான் ஊரக வளர்ச்சித்துறையில் தானே வந்து விரிவாக்க அதிகாரியாக பணியாற்றி தொண்ணூற்றேழில் தானே வந்து நான் ரிட்டையர்மெண்ட் ஆனேன்.
நீங்க எத்தனை ஏக்கர் விவசாய நிலம் வச்சிருக்கீங்க ஐயா? எத்தனை ஏக்கர் பயிர் செய்றீங்க?
நான் தற்சமயம் எனக்கு ரிட்டையர்டுக்கு பிறகு தானே வந்து ஏதாவது தானே வந்து பொது சேவை செய்யணுங்கின்ற ஒரு நோக்கம் ஏற்பட்டது. ஆகையினால என்னுடைய குடும்பத்தில் உள்ள நிலத்தை ஒன்றிணைத்து தொண்ணூற்றி ஏழுக்கு பிறகு நான் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷமாட்டு இந்த விவசாயத்தையே செய்துக்கிட்டு இருக்கேன்.
நீங்கள் வேலை பார்க்கும்போதும் இந்த விவசாய நிலங்கள்லாம் உங்ககிட்ட இருந்துச்சு.
ஆமாம், குடும்பத்தில் உள்ள ஆள்கிட்ட இருந்து இது பாட்டை மாட்டு பத்த உள்ள ஆளு கையில் இருந்து அதன் பிறகு இதையெல்லாம் ஒருங்கிணைந்து இப்போ நான் ஒரு பண்ணையாக பூதப்பாண்டி ஏரியாவில் தானே வந்து ஈசாந்திமங்கலம் கிராமத்தில் அதை நிர்வகிச்சுட்டு வர்றேன்.
அதில் என்னென்ன விவசாயமெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் கம்ப்ளீட்டாக நான் வந்து நெல் விவசாயம் தான் பண்ணுவேன். மற்ற இதுகளை எதுவுமே செய்ய முடியாது. காரணம் என்னன்னா பன்னி அழிவு, குரங்கு அழிவு இது போன்ற காரணங்களால் நெல் பயிர் தான் இதுங்க. அதில் தானே வந்து நெல் தானே வந்து எல்லாரும் நஷ்டங்காங்க. என்னை பொறுத்த மட்டும் தானே வந்து நெல் பயிர் நஷ்டமே கிடையாது. இயற்கையில் கிடைக்கின்ற கழிவுகளை பயன்படுத்தி தான் நான் இன்னைக்கு விவசாயம் செய்துக்கிட்டு இருக்கின்றேன்.
அதாவது இயற்கை கழிவுலேருந்து நீங்கள் விவசாயம் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னீங்க. அதாவது என்னென்ன இயற்கை கழிவுகளை வச்சு நீங்கள் விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
நான் மெயினாக இப்போ தானே வந்து நான் பயன்படுத்துகிறது மீன் அமிலம் தான். இந்த மாவட்டத்திலே தானே முதல் முதலாக ரெண்டாயிரத்திலேயே இருந்த இந்த மீன் அமிலத்தை தான் பயன்படுத்திக்கிட்டு. இந்த மீன் அமிலத்தினால நம்ம செயற்கை உரங்களை தானே வந்து குறைத்து இயற்கை உரங்களை இடுவதால் தானே வந்து அதிகப்படியான மகசூல் எனக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கு. மீன் அமிலம் டானிக்கு தானே வந்து சாதாரணமாக கிடைக்கின்ற மீன் கழிவில் அஞ்சு கிலோ அஞ்சு கிலோ நாட்டு சர்க்கரை, ஒன்றரை கிலோ பப்பாளி, ஒரு ரெண்டரை கிலோ பழம், இந்த மூணையும் தானே வந்து கம்ப்ளீட்டாக ஒரு இருபத்தி அஞ்சு பெயிண்ட் டின்னில் ஊற வைத்து முப்பது நாளைக்கு பிறகு அதை திறந்து பார்த்தால் அது ஒரு தேன் வாசனை போன்ற ஒரு வாசனை வரும். அதை ஒரு ஏக்கர் ஒன்றுக்கு நட்ட இருபதாவது நாள், நாற்பதாவது நாள், அறுபதாவது நாள் மூணு ட்ரிப்பு அதை அடிக்கக்கூடிய டைமில் தானே வந்து நமக்கு யூரியா போன்ற செயற்கை உரங்களை போடுகின்ற ஒரு இதை தவிர்க்கலாம்.
இப்போது நீங்கள் வந்து இயற்கை முறையில் நான் விவசாயம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
ஆமாம்,
இயற்கை உரங்கள் மட்டும்தான் போடுறீங்களா? செயற்கை உரங்கள் நீங்கள் பயன்படுத்துறது இல்லையா?
பயன்படுத்துகிறே இல்லை.
இப்போது நீங்கள் இந்த இயற்கை உரங்கள் பயன்படுத்துறதுனால உங்களுக்கு வந்து விளைச்சல் வந்து எப்படி இருக்குது?
அதாவது தானே வந்து நான் ரெண்டு வகையான இதை என்னுடைய பண்ணையில் நான் பயன்படுத்துது. இயற்கை பாதி, செயற்கை பாதி. அதாவது தானே வந்து அரசாங்கத்தில் இருந்து டிபிஎஸ் திருப்பதிசாரம் பண்ணையிலிருந்து உற்பத்தி பண்ணுகின்ற இதை தான் டிபிஎஸ் த்ரீ, டிபிஎஸ் அஞ்சு, பொன்மணி இது போன்ற நிலை தான் இதுங்க. ஆனால் மற்ற உரங்கள் தானே வந்து ஆர்டினரியாட்டு தானே வந்து நான் தயார் பண்ணக்கூடிய கம்போஸ்ட் இதை தான் நான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன்.
மற்றபடி செயற்கை உரங்களும் கொஞ்சம் போடுவீங்க.
இல்லை, செயற்கை உரங்கள் தானே வந்து நமக்கு தானே வந்து செயற்கை நமக்கு தேவையே இருக்காது.
இந்த இந்த இயற்கை உரங்களே போதும். இப்போ இயற்கை பாதி செயற்கை பாதின்னு சொன்னீங்க.
ஆமாம், இதுதான் நாம் ஆமாம், இயற்கை பார்த்தீங்கன்னா அந்த வித்து இருக்குல்ல, அதுதானே வந்து இது ஆராய்ச்சி நிலையத்தில் இருந்து கண்டுபிடிச்ச வித்துக்கள்.
ஆ, அ- அதையும் போடுறீங்க. டிபிஎஸ் அஞ்சு, டிபிஎஸ் மூணு எல்லாம்.
ஆமாம், இதை பயன்படுத்திக்கிட்டு மற்ற உரங்கள் இருக்குல்ல, எம்பிகே, ஆமாம், இந்த உரங்கள் இருக்குல்ல, இந்த உரத்தை தானே வந்து இடுறது இல்லை.
என்பிகே.
அதுக்கு தானே வந்து இப்போ தானே வந்து ஒரு ஏக்கருக்கு பயிர் வைக்கணுன்னா நமக்கு அஞ்சு டன் சாணி உரம் தேவை, அஞ்சு டன் தழை உரம் தேவை. ஆனால் இப்போ தானே வந்து சாணி உரம் கிடச்சிக்கிடாது. ஆகையினால ஊட்டமேற்றிய சாணி உரத்தை நான் தயார் பண்ணுது. ஊட்டமேற்றிய சாணி உரம்னா அஞ்சூறு கிலோ சாணி, அஞ்சூறு கிலோ கம்போஸ்ட், ரெண்டு கிலோ சூடோமோனஸ், ரெண்டு கிலோ ஃபேசோபாக்டீரியா, அஞ்சு பாக்கெட் அசோஃபைரில், இந்த மூணையும் ஒன்றா சேர்த்து குவியல் முறையில் தானே வந்து அதை சேர்த்து ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் வச்சிருந்து அதை நிலத்தினுடைய அடியுரமாக போடுகிறார்.
அதாவது நிலத்தை பயிர் செய்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இதை வந்து அடி உரமாக கொடுக்குறீங்க.
அதன் பிறகு தானே வந்து இந்த இதை தான் நான் பயன்படுத்தி ஆ ஆமாம், இதைத்தான் நான் அந்த மாவட்டத்திலே தானே வந்து முதல் முதலாக நான் இருந்துக்கிட்டு இருக்கேன்.
மீன் அமிலம் அமிலம் நீங்கள் தான் அறிமுகப்படுத்தியிருக்கீங்க.
அறிமுகப்படுத்தி கொண்டு வந்து நம்மாழ்வார் கூட தானே வந்து ரிட்டையர்டுக்கு பிறகு தானே வந்து நம்மாழ்வார் கூட நிறைய தொடர்புகள் ஏற்பட்டது.
எப்படி ஏற்பட்டுச்சு அந்த தொடர்பு உங்களுக்கு?
ரெண்டாயிரத்தில் தானே வந்து இந்து காலேஜில் தானே வந்து அவங்க ஒரு மீட்டிங் வந்திருந்தாங்க. அப்போ நான் ரிட்டையர்ட் ஆகி அந்த இதில் ஒரு மீட்டிங்கில் தானே வந்து அவர்கிட்ட கலந்துக்கிட்டு அப்போ தான் கேட்டேன், ஐயா நான் இந்த மாதிரி நெல் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு இதில் லாபம் கிடைக்கல, என்ன செய்யலாம் கேட்ட முறை அவர் ஒரு என் அட்ரஸை வாங்கிட்டார். அதுக்கப்புறம் என்ன திருத்துறைப்பூண்டியில் கூப்பிட்டார். அங்கே போய் அவர்கிட்ட தானே வந்து ஒரு பதினஞ்சு நாள் என்ன போல ஒரு இருபது பேர் அங்கே பயிற்சிக்கு வந்திருந்தாங்க. அவருடைய அறிவுரையின் பேரில் தான் நான் இந்த இது கழிவுகளை எல்லாம் சேகரம் பண்ணி நான் இந்த இது அதனால் அவர்கிட்ட இருந்தே தான் வந்து அவார்டு பெற்றிருக்கு.
இருக்கீங்க. நீங்கள் நம்மாழ்வார்கிட்ட இருந்து என்ன அவார்டு வாங்கினீங்க?
சிறந்த நெல் விவசாயம் சொல்லிக்கிட்டு எங்கிருக்கேன். அது இல்லாத முறையில் தானே வந்து என்னுடைய நிலத்தில் காரம் அமிலம் தானே வந்து கூடுதலான முறையில் இருந்து இதை சமநிலைப்படுத்தணும், பிஹெச் வேல்யூ ஆறுக்கு கொண்டு வரணும், அப்போந்தான் நெல் விவசாயம் செய்ய முடியும். ஆகையினால நான் என்ன செய்தேன்னா அந்த முதலாவது நெல் அந்த நிலத்தினுடைய தன்மையை பரிசோதிக்கிறதுக்கு கேபிகேயில் இருந்து மண் பரிசோதித்து என்னுடைய நிலத்தில் அமிலத்தன்மை ஜாஸ்தியாக இருந்து,
காரத்தன்மையோட அமிலத்தன்மை கூடுதலாக இருந்துச்சு
ஆமாம், அதுக்கு தானே வந்து டோலமேட் என்கின்ற மலை அடிவாரத்திலிருந்து கிடைக்கின்ற ஒரு இதை, டோலமேட்டுங்கிறது சுண்ணாம்பு தான்.
சொல்கிறது
ஒரு ஏக்கர் ஒன்றுக்கு முந்நூறு கிலோ போட்டு அதை சமப்படுத்தி ஒத்தை நாட்டில் இருந்து தானே வந்து ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தாறு நெல்லை உற்பத்தி பண்ணினேன். இதுக்கு தேசிய லெவலில் தானே வந்து இனோவேட்டர் ஃபார்மர் என்கின்ற ஒரு அவார்டினை கேவிகே முகாந்திரமாக
பெற்றிருக்கீங்க.
இருக்கீங்க.
பெற்றிருக்கு. இயற்கையில் தானே வந்து கிடைக்கக்கூடிய பொருளை தானே வந்து நம்ம பயன்படுத்தி அந்த கிராமத்தை சுத்தமாக வைக்கணும். இன்றைக்கி தானே வந்து வேப்ப மரம், இன்னைக்கு வேப்ப மரம் எலுப்ப மரம் கிராமங்களில் நிற்கும். அந்த மரத்தில் இருந்து கிடைக்கக்கூடிய வேப்பங்கொட்டை எலுப்ப இதை அதை எண்ணெயாட்டு பயன்படுத்துதாங்க, பூச்சி மருந்தாக பயன்படுத்துகிறாங்க. அதே போல் தானே வந்து விவசாயி தானே வந்து என்ன செய்தான்னா அவன் வரப்பை சுற்றி தானே வந்து ஒரு பருத்தியை பயிர் வைக்கும். அந்த பருத்தியிலிருந்து வளைஞ்சி வந்த உடனே அந்த பருத்தியை எடுத்து அதை சிட்டமாக்குது. சிட்டமாக்கி அதை நூற்று காதி ஸ்டோரில் கொடுத்தாச்சுன்னா அதில் தானே வந்து அவனுக்கு வேஷ்டி சேலை கிடச்சி. அப்போ அவனுடைய உணவுத்தன்மை இதுவும் போகுது. அது போக அவன் உற்பத்தி பண்ணக்கூடிய நெல்லை சக்கி ரைஸாக மாற்றுதான். சக்கி ரைஸுன்னா அதை அவிச்சு கைக்குத்தலில் தானே வந்து திருவையில் தானே வந்து ஆட்டி அதில் இருந்து கிடக்கும். ஒரு நாற்பது கிராம் ஒரு ஆளுக்கு போதுமான
சாப்பிட்றதுக்கு தேவையான அரிசி அதுலேருந்து கிடைச்சிரும்.
கிடைச்சிது. கலவரி அதில் இருந்தே போதும். ஆனால் சாதாரண முறையில் இப்போம்லாம் நமக்கு எண்பது கிராம் அரிசிக்கு மேல் வேணும். எண்பதுலேருந்து நூறு கிராம் அரிசி வரைக்கும் இப்போ தேவை. அப்போ அதில் எக்கனாமிக் வந்துடுது. அது போக கால்நடைகள், இந்த கால்நடைகள் இறந்தாச்சுன்னா அதை புதைச்சி அதிலிருந்து எலும்பை எடுத்து அதில் பாஸ்பரஸ் ஜாஸ்தியாகிடும். அப்புறம் அதனுடைய தோலை தானே வந்து டேன் பண்ணுறது. டேன் பண்ணி அதனுடைய அதை நீக்கிட்டு அதில் இருந்து செருப்பு இதர பொருட்களை தயார் பண்ணுறது. அதுக்கப்புறம் மண்பாண்டங்கள், இதெல்லாம் அந்த காந்திய பொருளாதாரத்தில் தான் வருது. இதே திட்டத்தை தான் நம்மாழ்வார் எடுத்தார். அதே பேஸில் தான் வருது.
அதாவது மறுசுழற்சி பண்ணுறது.
ஆமாம் ஆமாம். அன்னைக்கு முதலாவது நெல்லில் இருந்து அவல், பொரி, சக்கி ரைஸ் இதுதான் தயார் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இது காந்தியனுடைய பொருளாதாரம். காதி இதை தான் முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அது என்னென்னா ஆட்சியினுடைய சில காரணங்களால் இன்றைக்கி தானே அது கைத்தறியாக மாறுச்சு. இந்தியாவிலே தானே வந்து இருபது ரூபாயில் ஒவ்வொரு வீட்டிலையும் தானே வந்து ஒரு தொழில் கூடத்தை ஆரம்பித்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அறுபத்தஞ்சில் சக்க ராட்.
ராட்டு.
ஆமாம்
இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு அந்த ராட்டுனா என்னன்னே தெரியாது.
ஆமாம். ஒவ்வொரு வீட்டிலையும் தானே வந்து ஒவ்வொரு ராட்டு. அதுக்கு பத்து ரூபா தான் அவங்க கட்டணும். பத்து ரூபா தானே வந்து கவர்மெண்ட்ல இருந்து கொடுப்பாங்க. இருபது ரூபா மானியம்
எல்லாமே கைனாலேயே நூல் நூற்று,
அவங்க. ஆமாம், விவசாயி அவன் ஒரு பக்கம் விவசாயம், ஒரு பக்கம் தானே வந்து பயிர், பருத்தி பயிர் வைப்பான். அந்த க வரப்பில் தான் அதில் தட்டைப்பயிர் போடுவான், கடலை போடுவான் வரப்பில். அப்போ அவனுக்கு அந்த தொழில் இருந்துக்கிட்டே இருக்கு,
அதாவது ஒரு ஒன்றுக்கு மாதிரி ஒன்று வருமானம் கிடைச்சிட்டே இருக்கும்,
கிடச்சிக்கிட்டே இருக்கு. காதி தானே வந்து கைத்தறியாட்டு மாறுச்சு. கைக்குத்தல் அரிசி தானே வந்து இப்போ மில் அரிசியாட்டு மாறுச்சு. காலத்தினுடைய மாற்றத்தால் பாரம்பரிய இது அவ்வளோ அழிஞ்சு இன்றைக்கி நோயினால் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஜெனரேஷன் தானே வந்து இன்றைக்கி அனுபவிச்சு பாதிக்கும்.
பாதிக்கப்படுது.
இதை மீட்டெடுக்கணும்னா இளைஞர்களுடைய லைஃபு வேறு ஸ்டைலில் போயிட்டு விவசாயம் பண்ணதுக்கு ஆள் இல்லை.
விவசாயிகளுக்கு வந்து பரவலாட்டு வருமானம் கிடைக்கணும்.
ஆ
அதாவது ஒரே வயல்லையே பலவிதமான பொருட்களை நம்ம வந்து விவசாயம் பண்ணி அந்த விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை பெருக்கக்கூடிய ஒரு திட்டம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
ஆ ஆ
சரி, இப்போ கிராமப்புறங்கள்ல விவசாயம் பண்றாங்க, அந்த விவசாயத்துக்கு என்ன முக்கியத்துவம் இருக்கு உங்க ஊரக வளர்ச்சியில நீங்க வேலை பார்த்துட்டு இருந்த சமயங்கள்ல?
ஆமாம். இப்போ இப்போ பால் மாடு இருக்குது, பால் மாட்டை தானே வந்து நம்ம வளர்க்கோம். அது சாணி போடுது. அந்த சாணியை கொண்டு கோபர் கேஸ் தயார் பண்ணுறது. அந்த கேஸ் எடுத்து சம இன்றைக்கெல்லாம் கேஸ் இருக்குது, அன்னைக்கு கேஸு கிடையாது.
ம்.
இந்த கே இதெல்லாம் பயன்படுத்து பண்ணையார்கள் இருக்காங்களே, நாற்பது மாடு ஐம்பது மாடு இருக்கும்.
அப்போ இதை தான் பயன்படுத்தினாங்க.
இந்த சாணியை எடுத்து குண்டு வெட்டி அதுக்கு பயன்படுத்துவாங்க. அதில் இருந்து வரக்கூடிய அந்த இது இருக்க சாணி இருக்க சுத்தமான சாணி. அப்போ கிராமத்தில் இருந்து அதுக்கப்புறம் வாரதா கக்கூஸ் இன்னைக்கு தானே வந்து கழிப்பிடம் கட்டி கொடுத்துருக்காங்க.
அந்த காலத்தில் இல்லை.
அந்த காலத்தில் இல்லை, ஒரு மூணு இது போட்டிருப்பாங்க. ஒரு மூணு இது போட்டு ஒரு சட்டம் போட்டு அந்தந்த பஞ்சாயத்தில் கொடுத்துருப்பாங்க. இவங்க காலையில் போய் அதை மத ஜனம் கழிச்சு போட்டு தானே வந்து கழுவிட்டு வந்துடுவாங்க. இப்படி ஒரு மூணு மாதம் அதில் சேரக்கூடிய டைமில் அதை மண்ணை போட்டு மூடிடுவாங்க.
ஓ.
அதிலிருந்து ஆறு மாதம் கழிக்க கழித்த முறை அந்த அதில் இருந்து உரம், அது உரமாயிரும். அந்த உரத்தை தானே வந்து நில வயலில் போட்டு தானே வந்து மானாவாரி பயிர்களுக்கு போட்டு கடலை மற்ற ரகங்கள் இருக்குல்ல, குதிரைவாளி, சோளம், கம்பு இந்த மாதிரி கொண்ட மானாவாரி பயிர்களுக்கு பயன்ப. ஆகையினால கிராமம் சுத்தமாக இருந்து. இன்றைக்கி தானே வந்து பெருவெள்ளம் வந்த உடனே தானே வந்து கிராமம் தானே வந்து இன்றைக்கி முதக்குது தண்ணீர். அன்னைக்கு அந்த வசதி தானே வந்து அன்னைக்கு இருந்து இதையெல்லாம் மறந்துட்டாங்க. அந்த இடங்கள்லாம் அழிஞ்சு போச்சு. இதை முத முதலாக கொண்டு வந்தது குமரப்பா. அவர் தான் இந்த முதல் ஐந்தாண்டு திட்டத்தினுடைய சேர்மனாட்டு இருந்தார். அவர் தான் கிராமத்தினுடைய முன்னேற்றத்தை எப்படி கொண்டு வரணும். வெளிநாட்டில் இருந்து நமக்கு பர்மாவில் இருந்து அரிசி வந்துக்கிட்டு இருந்து, வெளிநாட்டில் இருந்து தான் வந்து கம்பு சோளம் சோளம் இதுவும் வந்துக்கிட்டு இருந்து. ஆனால் அந்த திட்டத்தை மாற்றினது இவங்க தான், குமரப்பா மாற்றினார். அதை ஃபாலோ பண்ணி தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய இயற்கை விஞ்ஞானிகள் எல்லாம் அதை தாங்க கடைப்பிடிக்காங்க. அவங்கள்ட்ட பயிற்சி எடுத்த நாங்களும் இதை இப்போ பின்பற்றிக்கிட்டு.
இப்போ நீங்கள் சொன்னீங்க இந்த கிராமப்புறங்கள்லையும் விவசாயம் வந்து ஒரு நல்ல ஒரு பாதையில் தான் போயிட்டு இருந்துச்சுன்னு.
ஆமாம்,
இப்போ கிராமப்புறங்களில் விவசாயம் எப்படி இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இப்போ விவசாயம் தானே வந்து படித்த பிள்ளைகளுக்கு யாருக்கும் கவர்மெண்ட் வேலை வேணும். ரூபாயை கொடுத்து கொண்டு போய் நிலத்தை விற்று தானே வந்து ப பையனோட இன்ஜினியரிங் அது இதுகளுக்கு படிக்க வச்சாங்க. இன்றைக்கி அவனுக்கும் வேலை இல்லை. வாங்கினவன் இன்றைக்கி பிளாட்டு போட்டு கோடிக்கணக்கில் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கான். அதை பார்க்கக்கூடிய சமயம் விவசாயம் இன்னைக்கு கண்ணீர் வடிக்கும். நம்ம நிலத்தில் இத்தனை கோடி கொடுக்காம இவன் ஒரு லட்சம் ரூபாய்க்கு கொடுத்த நிலம் இன்னைக்கு தானே வந்து அவன் பத்து கோடிக்கு பிளாட்டு போட்டு விற்கும்.
இளைஞர்கள் வந்து அந்த அளவுக்கு விவசாயத்தில் வரலை.
ஆ
அது வராததுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
என்ன காரணம்னு சொல்லியாச்சுன்னா ஆடம்பரம் தான். இப்போ ஒரு மாணவரை எடுத்தாச்சுன்னா அவனுக்கு செல்ஃபோன் வேணும், அவனுக்கு பைக்கு வேணும், வெளியில் சுற்றணும். இந்த வசதி கிராமத்தில் இல்லை. ஆகனால இங்கேருந்து அவன் பிச்சு போகணுன்னு தான் இருங்க. அவன் வெளிநாட்டுக்கு போகிறான், அங்கே போய் தானே வந்து கொத்தடிமையாட்டு தான் வேலை பார்க்கான். அப்புறம் சென்னை, கல்கத்தா அங்கே போகிறான். அங்கேயும் போனாலும் அவனுக்கு போதுமான வருமானம் கிடையாது. வெளியில் ஒரு தொழில் ஆரம்பித்தாலும் மற்ற பன்னாட்டு கம்பெனி கூட தானே வந்து அவனால் போட்டி போட முடியாது. ஆகையினால தொழில் நஞ்சு போகுது. எல்லாரும் அரசு வேலையை தான் இப்போ எதிர்பார்க்காங்க.
அதுவும் அரசு வேலை கிடையாது.
சரி, இப்போ இந்த விவசாயத்தை காக்கணும், நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னா நம்ம என்ன முயற்சி எடுக்கலாம்? உங்களுடைய அனுபவத்திலிருந்து சொல்லுங்க.
கூட்டுப்பண்ணை திட்டத்தை ஆரம்பிக்கணும். இப்போ அதாவது தான் வந்து அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய நிலங்கள் இருக்குல்ல, இதையெல்லாம் ஒன்று இணைக்கணும்.
கூட்டு பண்ணை திட்டம்னா என்ன ஐயா?
அதாவது ஒன்றிணைத்து அதை அரசாங்கமே தானே வந்து அரசாங்க அதிகாரிகள் இருக்காங்கல்ல, அவங்களுடைய மேல்பார்வையில் தானே வந்து அதில் பயிரை வைக்கணும். போதுமான அளவு இவனுக்கு ப பைசா இது கொடுத்துடணும்.
இந்த விவசாயிக்கு
யாரு? விவசாயிக்கு தானே வந்து ஒரு ஏக்கரா ஒரு வருஷத்துக்கு நீ அதில் பாடுபட்டுக்கோனக்கு அந்த அதில் இவ்வளோ வருமானம் தரும். தற்சமயம் தானே வந்து மோடி ஐயா குஜராத்தில் தானே வந்து முதலமைச்சராட்டு இருக்கக்கூடிய சமயத்தில் குஜராத்துக்கு போயிருந்தோம். இந்தியாவிலே தானே வந்து மாட்டுக்கு தானே வந்து ஏர் கண்டிஷன் அமைச்ச ஒரே நாடு குஜராத். அதாவது குஜராத்தில் ஒரு தமிழ்நாட்டில் இருந்த கன்னியாகுமரி டு காஷ்மீர் வரை அறுநூறு பேர் வந்திருந்தாங்க அந்த மகாநாடு.
நீங்கள் போயிருக்கீங்க. ஓ, அது என்ன மாநாடு? விவசாயிகளுக்கான மாநாடு.
ஆமாம், விவசாயி. அதாவது மோடி ஐயா தானே வந்து அவங்க எதுக்கு பிரதமர் ஆவதற்கு முன்னால் வல்லபாய் பட்டேல் சிலை அமைச்சாங்கல்ல, அந்த அந்த டைமில் ஒரு விவசாயிக்கு ரெண்டு மாடு.
அந்த சமயத்தில்
அந்த கிராமத்தில் ஐம்பது விவசாயி இருந்தாச்சுன்னா ஒவ்வொரு மாட்டுக்கும் ஐம்பது மாட்டை ஒப்படைச்சிடுவாங்க.
நூறு மாடு, ஒரு விவசாயிக்கு ரெண்டு மாடு வச்சு ஐம்பது விவசாயிக்கு நூறு மாடா
இன்னொரு மாடு. இந்த விவசாயி தானே வந்து இதை மேய்ச்சி அங்கே கொண்டு போய் கட்டிடணும். அங்கே அவங்க பாலை கறந்துக்கிடுவாங்க. அங்கே எல்லாம் கவர்மெண்ட் அது பாலை கறந்துக்கிடும், பாலை கறந்து சப்ளை பண்ணிடுவாங்க. அதில் தான் அமுல்யாவை கண்டுபிடிச்சது. இன்றைக்கி இந்தியாவிலே தானே வந்து முதல் தரமான முறையில் ப உற்பத்தியை பண்ணக்கூடியது குஜராத். விவசாயிகளுக்கு ஒரு ஃபேமிலிக்கு மூவாயிரம் ரூபா இலவசம் கிடையாது. அவன் உழைக்கணும் காசு, அதில் லாபத்தில் அந்த விவசாயிக்கு பங்கு பங்கு இதே சிஸ்டம் தானே வந்து நம்ம இதிலே வரணும்.
உழைக்கணும், அதுக்கு உள்ள காசு ஒரு பங்கு,
நம்ம இதில் இருந்து அன்னைக்கு தானே வந்து புறம்போக்குகள் இருந்து புல்மையத்துக்கு இடம் இருந்து கிராமப்புறங்களில் தானே வந்து ஒரு கிராமம் இருந்ததுன்னா சென்ட்ரலில் கிராமம் இருக்கும், அதை சுற்றி இட இடவழி இருக்கும், ஓடப்புறம்போக்கு இருக்கும், அதாவது தானே வந்து பவுண்டு இருக்கும்.
சுற்றி இடம் இருக்கும்.
இந்த மாட்டுகளை பிடிச்சி கட்டுறதுக்கு. இன்றைக்கி அதெல்லாம் கிடையாது. இன்றைக்கி எல்லாம் பிளாட் ஆகிட்டு அந்த கிராமத்தில் மாடு வளர்த்தா எங்கே கொண்டு போய் கட்டணுங்கக்கூடிய நிலைமை இல்லை. இந்த இது குஜராத்தில் அழகாக இன்றைக்கி நடந்துக்கிட்டு இதே போன்ற சில திட்டங்களை நம்ம போட்டால் தான் தமிழ்நாடு இதாகும். இந்த பால் தட்டுப்பாடு வராது, அரிசி தட்டுப்பாடு வராது. இப்போவுமே அரிசி தட்டுப்பாடு நம்ம ஆந்திராவில் இருந்து தான் வாங்கிட்டு இருக்கோம். ஆந்திரா, கர்நாடகா அங்கேயும் பந்தானம் வந்து கிடச்சிக்கிட்டாங்க. அவங்களே இலவசமாட்டு போடுறதுனால நமக்கு கிடச்சிக்கிட்டாங்க.
இப்போ இந்த விவசாயங்களை இனி அடுத்த கட்டங்களுக்கு நம்ம எடுத்துகிட்டு போகணும்னா என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கணும்? இளைஞர்கள் வந்து விவசாயத்துக்கு வரணும், அதுக்கு நம்ம என்ன மாதிரியான விஷயங்களை பண்ணலாம்?
இப்போ என்னன்னா படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு பயிற்சி கொடுக்கணும். பயிற்சி அவங்கள தானே வந்து இதில் ஈடுபடுத்தணும். அப்போந்தான் அந்த தொழில் முன்னேறுமே தவிர அது அது இல்லாமல் ஒன்றும் செய்துக்கிட முடியாது. அது இல்லாத முறையில் லேண்ட்ஸினுடைய மதிப்பீடு நம்ம இதில் ரொம்ப ஜாஸ்தி.
அதனாலையும் நமக்கு விவசாயங்கள் கொஞ்சம் அழிவு நிலைக்கு வருது.
ஆமாம், அழிவு அழிவு நிலைமைக்கு வந்துடும்.
நீங்கள் இத்தனை வருஷம், அதாவது எண்பத்தஞ்சு வயசுலையும் நீங்கள் வந்து இன்னும் வந்து உழைச்சிக்கிட்டே தான் இருக்கிறீங்க. உங்களுக்கு ரெஸ்ட்டுங்கிறது நீங்கள் இது வரைக்கும் உங்களுக்கு கொடுக்கல. இந்த வயசுல இப்படி சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு என்ன காரணம்? விவசாயம் இப்போ வரைக்கும் பண்ணுறதுனால என்ன நன்மைகள் கிடைச்சிட்டு இருக்கு உங்களுக்கு?
அதாவது கவர்மெண்ட் வேலையில் இருந்தால் அறுபது வயசில் ரிட்டையர்மெண்ட் ஆகிருந்தாங்க. அதோட தானே வந்து அவனுடைய ஹெல்த்தே பாதிச்சிடும். அதுக்கு மேலே அந்த பென்ஷனை நம்பி தான் அவனுடைய வாழ்க்கை திறமை இருக்குது. அதை மாற்றணுங்கிறதா என்னுடைய லட்சியம். உழைச்சிக்கிட்டே இருக்கணும். அது இல்லாத முறையில் தானே வந்து பல கருத்தரங்குகளை கலந்துக்கிறதுனால பல ஆள்களுடைய தொடர்புகள் நமக்கு கிடைக்கும். அது இல்லாத முறையில் முக்கியமான விவசாயிகளை சந்திக்கின்ற ஒரு வாய்ப்பு. ஆகையினால இதெல்லாம் நானும் குஜராத்து, பஞ்சாப் போன்ற இடங்களுக்கு தானே வந்து நேர்காணலுக்கு போயிருக்கேன். அதில் தானே வந்து போய் நிறைய கருத்துக்களை தானே வந்து அங்கே உள்ள விவசாயிகள் எப்படி இருக்காங்க, நம்ம இதில் உள்ள விவசாயிகள் எப்படி இருக்காங்க, இவங்களுடைய வாழ்க்கைத்தரம் எப்படி இருக்குன்னு சொல்லிக்கிட்டு நிறைய நண்பர்களுக்கு பேசியிருக்கேன். அதனால என்னுடைய உடல்நிலை நல்லா இருக்கு.
உண்மையிலேயே உங்களுடைய அனுபவத்தை குமரி பண்பலையில் நிறைய பேர் கேட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ள வகையில் அமையும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இன்னைக்கு உங்ககிட்ட இருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.
இதுவரை இயற்கை வேளாண்மையின் முக்கியத்துவம் நேர்முகம் கேட்டீர்கள். பங்கேற்றவர் இடலாக்குடி ஓ முஸ்தபா அவர்கள். உடன் உரையாடியவர் ரதி அருண்குமார்.